வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைய போறோம். எங்களோடு சிஸ்டர் ஏமி புஷ்பராஜா அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். அழைப்பு கொண்டு வந்து நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போம். Praise Lord Sister Amy. Praise Lord Sister Amy. Unmute பண்ணுங்க sister. Mute. Praise Lord.
Praise the Lord, Subha.
Praise Lord, praise Lord. கடந்த நாட்கள் இணைந்தீர்கள், ஆனால் மனித உங்களுடைய நேரங்களை எடுத்து விட்டோம். ஆனால் இந்த நாளும் கர்த்தர் இணைப்புகள் கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கு பெரிதான கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளும் கர்த்தரின் நாமத்தினாலும் சங்க வானொலி கூடாக வார்த்தை வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். அடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாய் இருக்கின்றோம்.
உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாங்கள் இணைந்திருப்பது வியாழக்கிழமைக்கான மாலை நேர நித்திய வெளிச்ச நேரம். இந்த நித்திய வெளிச்ச நேரத்தில் நாங்கள் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக நாங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில இருந்து 18ஆம் வசனம் வரையிலே நாங்கள் வாசித்து நாங்கள் நிகழ்ச்சிகளுக்கூடாக கடந்து வருவோம். நீங்களும் கூட இந்த பகுதிகளை எடுத்து வாசித்துக் கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். நாங்கள் இப்பொழுது எல்லோரும் ஒரு மனத்தின் ஆவியோடு யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதல் 18ஆம் வசனம் வரையில் நாங்கள் எல்லோரும் ஒரு மனத்தின் ஆவியோடு வாசித்துக் கொள்வோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென். The Word became flesh and made his dwelling among us. We have seen his glory, the glory of the one and only who came from the Father, full of grace and truth. John testifies concerning him. He cries out, saying, This was he of whom I said, He who comes after me has surpassed me, before he was before me. From the fullness of his grace, we have all received one blessing after another. For the law was given through Moses. Grace and truth came through Jesus Christ. No one has ever seen God but God, the one and only who is at the Father's side, has made him known. This is the word of the Lord. நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. அருமையான இந்த வசனங்களுக்காக நன்றி கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நாங்க ஜெபிக்கிறோம் உங்கள் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென். நன்றி அப்பா. நாதா உம் திருக்கரத்தின் இசை கருவினாய் நாள்தோறும் பயன்படுத்த முந்தன் சித்தம் போல். நாதா உம் திருக்கரத்தின் இசை கருவினாய் நாள்தோறும் பயன்படுத்தும் முந்தன் சித்தம் போல். ஐயா உம் பாதம் என் தஞ்சமே அனுதினமோடி வந்தேன்.
ஐயா உம் பாதம் என் தஞ்சமே, அனுதினமோடி வந்தேன். ஆனந்தமே அதிசயமே, ஆனந்தமே அதிசயமே. நாதாவும் திருக்கரத்தின் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். அங்கே நான் போக உம் சித்தமோ, அங்கே நான் சென்றிடுவேன். எங்கே நான் போக உம் சித்தமோ, அங்கே நான் சென்றிடுவேன். உம் நாமத்தில் ஜெயமெடுப்பேன், உம் நாமத்தில் ஜெயமெடுப்பேன். நாதாவும் திருக்கரத்தின் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். புது பாடல் தந்து ஆசீர்வதியும் பரவசமாகிடுவேன். புது பாடல் தந்து ஆசீர்வதியும் பரவசமாகிடுவேன். எக்காலம் நான் ஊதிடுவேன், எக்காலம் நான் ஊதிடுவேன். நாதாவும் திருக்கரத்தின் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். நிந்தைகள் நெருக்கம் துன்பங்களில் துதி பாடி மகிழ்ந்திருப்பேன். நிந்தைகள் நெருக்கம் துன்பங்களில் துதி பாடி மகிழ்ந்திருப்பேன். கிருபை ஒன்றே போதுமையா, உம் கிருபை ஒன்றே போதுமையா. நாதாவும் திருக்கரத்தின் இசை கருவி நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமானவரே, உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். துதிக்கு பாத்திரரே, உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம் அப்பா. துதியில் மத்தியில வாசம் பண்ணுகிறவரே, உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்துக்காக நன்றி அப்பா. இந்த நேரத்திலே ஆண்டவரே சுவாமி, உங்களுடைய கரம் கூட இருக்க வேணுமா? எங்களுடைய கரத்திலே நான் ஒப்படைத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த வேளையிலே நீங்கள் என்னை மறைத்து நீங்க பேச போறதுக்காக உங்களுக்கு நன்றி அப்பா.
ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஆண்டவரே, எந்த தேசத்திலிருந்து எந்த குடும்பத்திலே ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை செல்ல வேண்டும் என்று தேவ சித்தமோ அந்த குடும்பங்கள் ரட்சிப்பை காணும்படியாய் நான் உங்களுடைய கரத்திலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் இந்த நாளிலே லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே நாங்கள் 19ஆம் அதிகாரம் சகேயுடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை நாங்கள் பார்க்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்த இந்த நேரத்துக்காக நான் நன்றி சொல்லி இந்த வார்த்தைகளுக்கூடாக நாங்கள் கடந்து வருவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரையிலே நாங்கள் வாசிப்போமே ஆனால் நாங்கள் சகேயு என்கிற மனிதனை குறித்து நாங்கள் வாசிக்க முடியும். சகேயுவை குறித்து நாங்கள் வாசிக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையை நாங்கள் இரண்டு கட்டங்களாக நாங்கள் பிரிக்க முடியும். ஏனென்று சொன்னால், ஆண்டவருக்கு முன்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக அவன் வருவதற்கு முன்பதாக அவனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அதற்கு பிற்பாடு சகேயுடைய வாழ்க்கை ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு எப்படியாக மாறியது என்பதை குறித்து நாங்கள் இந்த நாளிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த நாட்களிலே சகேயு வந்து ஒரு ஆயக்காரருடைய தலைவனாக இருந்தான் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். சகேயுடைய அந்த நாட்களிலே அந்த வேலையானது அங்கு வரி வசூலிக்கிற ஒரு வேலையாக இருந்ததை நாங்கள் எல்லோரும் நாங்கள் அறிவோம். அப்படியாக வரி வசூலிக்கும் பொழுது ஏழைகளிடத்திலே அதிகமாக வாங்குகின்றவனாக, அதிகமாக வரி இடுகிறவனாக இருந்த ஒரு மனுஷனாக இருந்தான் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அப்படியாக அவன் அந்த நாட்களிலே அநியாயமாக தவறான வழியிலே ஒரு பணம் சம்பாதித்து வந்த ஒரு மனிதனாக இருந்தான் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக இருந்த ஒரு சூழ்நிலையிலும் கூட அவனுடைய உள்ளத்தில் ஒரு கேள்வி இருந்ததை நாங்க பார்க்கின்றோம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவராய் இருப்பாரோ என்று சொல்லி அவனுடைய உள்ளத்தில் ஒரு கேள்வி இருந்தது. ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்ற வாஞ்சை, ஆண்டவரை தரிசிக்க வேண்டும் என்ற தாகம் அவனுக்குள்ளே இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே எரிகோவுக்கு போகும் பொழுது அந்த போகின்ற வழியிலே அங்கு ஒரு காட்டத்தி மரம் இருந்தது. அவன் அந்த காட்டத்தி மரத்திலே ஏறி நின்றான். ஏனென்று சொன்னால் சகேயு மிகவும் குள்ளனாயிருந்தான் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே பார்க்கின்றோம். அப்படியாக அந்த காட்டத்தி மரத்திலே நின்று கொண்டிருந்த வேளையிலே அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவ்வழியாக போகும் பொழுது அவர் அந்த மரத்தை அண்ணாந்து பார்த்தார் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்த உடனே சகேயுவே இறங்கி வா என்று சொல்லி அந்த இடத்திலே சகேயுவை எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைக்கிறவராக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகேயு கீழே இறங்கி வந்ததும் அங்கு சகேயுவை குறித்து சொன்னதானது ஒரு முக்கியமான காரியத்தை நாங்கள் இந்த நாளிலே பார்க்க வேண்டும். அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகேயுவை பார்த்து, இன்று இந்த வீட்டாருக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுடைய குமாரன் தானே என்று அந்த இடத்திலே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கு சகேயுவை நாங்கள் முதலிலே பார்த்தோம். அவன் எப்படியான தொழில் செய்த ஒரு மனிதனாயிருந்தான், அவன் எப்படியான காரியங்களை செய்தான், எப்படியாக எல்லாம் அநியாயமாக பணம் சம்பாதித்தான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்திலே பாருங்கள், அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை சந்தித்ததும் அந்த மரத்திலிருந்து இறங்கி வரும்படியாக அழைத்த தேவன் அந்த இடத்திலே சகேயுடைய பாவ வாழ்க்கையை சுட்டி காட்டவில்லை. அங்கு சகேயு செய்த தவறுகளை சுட்டி காட்டவில்லை. சகேயுடைய கடந்த காலத்தை பற்றி அவர் பேசவில்லை. அந்த இடத்திலே அவர் சொன்னதானது ஒரு காரியம், இன்று இந்த வீட்டாருக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுடைய குமாரன் தானே என்று சொல்லி அந்த இடத்திலே அங்கு சகேயுவை பார்த்து அவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதோடு மாத்திரமல்ல, அந்த இடத்திலே சகேயு அந்த இடத்திலே தான் செய்த காரியங்கள் எல்லாத்தையும் அங்கு ஆண்டவருக்கு முன்பதாக அறிக்கை செய்கிறதை பார்க்கின்றோம். அந்த இடத்திலே அவன் ஆண்டவரை பார்த்து சொல்லுகின்றான், ஆண்டவரே, நான் யார் யாரிடத்தில் எல்லாம் நான் அநியாயமாக நான் வாங்கினேனோ நான் அவற்றை எல்லாம் நான் நூறத்தனையாக திரும்ப கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்திலே அங்கு சகேயு தான் செய்த அந்த தவறுகளை நாங்கள் ஒப்புக்கொள்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம் ஆண்டவருடைய சமூகத்திலே. அதோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே சொல்லுகின்றார் சகேயுவை பார்த்து, இன்று நான் உன்னுடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அந்த இடத்திலே அங்கு ஒரு ஜனக்கூட்டம் நின்றது. அந்த ஜனக்கூட்டம் சகேயுவை பார்த்து அங்கு என்ன சொன்னார்கள்? அங்கு ஆண்டவர் சொன்ன இந்த காரியத்தை குறித்து அங்கு முறுமுறுத்தார்கள். ஏன் என்று சொன்னால் மனுஷர்கள் சொன்னார்கள், இவன் பாவியாயிட்டே, இவனுடைய வீட்டிலா இவர் தங்க போகிறார் என்று சொல்லி அந்த இடத்திலே அங்கு சகேயுவை ஏளனம் பண்ணுகிறதை நாங்க பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக நின்ற ஜனக்கூட்டங்கள் அந்த இடத்திலே அங்கு சகேயுடைய கடந்த கால வாழ்க்கையை குறித்து பேச ஆரம்பித்தார்கள், அவற்றை நினைக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ அவனுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றி எதுவும் பேசவில்லை. அந்த இடத்திலே அவர் சொன்னதொரு காரியம், இன்று இந்த வீட்டாருக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுடைய குமாரன் தானே என்று மாத்திரமல்ல, இன்று நான் உன்னுடைய வீட்டிலே தங்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே சொன்னதான அந்த காரியத்தை குறித்து நாங்க பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் அவர் இன்றும் எங்களுடைய வீட்டிலும் உங்களுடைய வீட்டிலும் என்னுடைய வீட்டிலும் தங்க அவர் வாஞ்சிக்கின்றார். எங்களுடைய உள்ளத்திலே தங்க வாஞ்சிக்கின்றார். இன்று நாங்கள் எத்தனை பேர் கதவை திறந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் வரவேற்க நாங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், இதோ நான் வாசல் அண்டையிலே நின்று கதவை தட்டுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வெளிப்படுத்துதலிலே சொல்லுகின்றதான காரியத்தை நாங்கள் வாசிக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் உங்களுடைய உள்ளத்திலும் அவருடைய இல்லத்திலும் வந்து தங்க அவர் வாஞ்சிக்கின்றார். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் அவர் உண்மை உள்ளவர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக சகேயுடைய வாழ்க்கை, அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் சந்தித்த அந்த நாளில் இருந்து அவன் ஒரு புதிய மனிதனாக மாறுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக நீங்களும் நானும் ஆண்டவருக்குள்ளே நாங்கள் யாராவது வரும் பொழுது முதல் முதலாக அவருடைய பழைய வாழ்க்கை எல்லாம் கழிந்து போகிறது, ஒரு புதிய வாழ்க்கை ஆண்டவருக்குள்ளே ஆரம்பிக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை எவ்வளவாக நேசித்தார் என்பதை நாங்கள் இதில் இருந்து நாங்கள் காண முடிகின்றது. அதோடு மாத்திரமல்ல, அந்த இடத்திலே சகேயு ஒரு புதிய மனுஷனாக அவன் ஒரு மாற்றம் பெற்று அவன் அந்த ஏழைகளிடத்திலே நூறத்தனையாக எல்லாவற்றையும் திரும்ப கொடுக்கிற ஒரு மனுஷனாய், ஒரு புதிய மனுஷனாய் அவனுக்கு ஒரு புதிய வாழ்வை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கட்டளையிடுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாஞ்சிக்கிறதானது ஒரு காரியம் என்னவென்றால், நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாக நாங்கள் மனம் திரும்பி நாங்கள் அவருக்கென்று வாழ வேண்டும். நாங்கள் உண்மையும் உத்தமமாக நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் எங்களுடைய பாவ காரியங்களை எல்லாம் அவருடைய சமூகத்திலே நீங்களும் நானும் அறிக்கை செய்து விடும் பொழுது நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிதான மாற்றம் உண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு அதை வேதத்திலே தெளிவாக சொல்லி இருக்கின்றார். அப்படியாக நீங்களும் நானும் எங்களுடைய பாவத்தை நாங்கள் அறிக்கை செய்து விட்டு விடுவோமே ஆனால் நிச்சயமாகவே எங்களுக்கு அங்கு பரலோக ராஜ்யத்திலே இடம் உண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதோடு கூட வேதம் எங்களுக்கு ஒரு எச்சரிப்பையும் தருகின்றது. என்னவென்றால், பாவத்தை அறிக்கை பண்ணுகிறவன் அவன் நிச்சயமாகவே வாழ்வடைவான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக நீங்களும் நானும் பாவத்தை அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாகவே அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் ஒரு புதிய வாழ்க்கையை அவர் கட்டளையிட அவர் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக சகேயுடைய உள்ளத்திலே இருந்த அந்த கேள்வியை நாங்கள் திரும்பமாக நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், அந்த பாவ காரியத்திலே அவன் முதல் முதலாக அவன் அப்படியாக இந்த ஈடுபட்டிருந்த பொழுது, அந்த வரி வசூலிக்கின்ற காரியங்களிலே ஈடுபட்டிருந்த பொழுது எப்படியாக அவனுடைய உள்ளத்திலே ஒரு கேள்வி இருந்தது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவராய் இருப்பாரோ என்று சொல்லி. அந்த கேள்வியானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும்படியாக அவனை அப்படியாக ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்ததனாலே அவன் ஒரு புதிய மனுஷனாக மாறினான் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அதே போல இன்று எத்தனை பேர் இந்த வானொலியை கேட்கிற நீங்க நிச்சயமாகவே உங்களுக்குள்ளேயும் எத்தனை பேருக்கு இன்றைக்கு வாஞ்சியா இருக்கின்றீர்கள். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும், அவர் உங்களோடு பேச வேண்டும், உங்களுக்கும் அந்த ரட்சிப்பின் அனுபவம் வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வீட்டிலே தங்க வேண்டும் என்று எத்தனை பேர் இன்றைக்கு வாஞ்சையோடு நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படியாக நிச்சயமாகவே நீங்கள் முழு மனதோடு ஆண்டவரை தேடும் பொழுது நிச்சயமாக அவரை நாங்கள் கண்டடைய முடியும். ஏனென்று சொன்னால் நாங்கள் முழு மனதோடு அவரை நாங்கள் தேடும் பொழுது கண்டடைவோம் என்று சொல்லி அவர் எங்களுக்கு வேதத்திலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கின்றார். அதோடு மாத்திரமல்ல, இந்த நாட்களில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் கடைசி காலத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். அவருடைய வருகை எப்பொழுது, எந்த நேரம், எந்த நிமிஷம் என்று எங்களுக்கு தெரியாது. அவருடைய வருகையின் பொழுது நீங்களும் நானும் ஆயத்தம் உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அப்படியாக நாங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாக இருந்தால்தான் நாங்கள் அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும். இப்படியாக நீங்களும் நானும் ஆயத்தம் இல்லாமல் நாங்கள் இருப்போமே ஆனால் நாங்கள் நித்திய ராஜ்யத்தை நாங்கள் இழந்து போவோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனாலே நீங்களும் நானும் இந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகம் அதிகமாய் நாங்கள் தேடுகிறவராய், அவரோடு நேரத்தை நாங்கள் செலவிடுகிறவர்களாய், அருமையான தேவனை பிள்ளைகளை வேதத்தை நாங்கள் கற்றுக்கொண்டு நாங்கள் அவருக்கென்று நாங்கள் சாட்சியாக வாழும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கின்றார். இந்த வேளையிலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படியாக சகேயுடைய வாழ்க்கையை மாற்றின ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற அவர் வல்லவராயிருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற அவர் போதுமானவராக இருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே அப்படியாக நாங்கள் இன்னும் ஒரு காரியத்தையும் கூட நாங்கள் வாசிக்கின்றோம். அந்த மனம் திரும்பிய மகனை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். தூர தேசம் சென்றிருந்த அந்த மகன் திரும்ப வரும் பொழுது எப்படியாக பரம தகப்பன் அவரை ஏற்றுக்கொண்டது போல அவர் உங்களையும் அவர் ஏற்றுக்கொள்ள அவர் வல்லமையாக இருக்கின்றார். நீங்களும் நானும் அப்பா வீட்டிலே இல்லாமல் தூர தேசத்திலே இருக்கிறவர்களாக கூட இருக்கலாம். அப்படியாக அந்த தூர தேசத்திலே இருந்து நாங்கள் அப்பாவை நோக்கி வரும் பொழுது நிச்சயமாகவே அவர் எங்களை ஏற்று எங்களை ஆசீர்வதித்து எங்களை உயர்த்த அவர் வல்லவராக இருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நேரத்திலே சகேயுடைய வாழ்க்கை உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாடங்களை இந்த நாளிலே கற்றுக் கொடுத்ததுக்காய் நான் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சகேயுவை ஒரு நல்ல உதாரணமாக கூட எங்களுக்கு காண்பித்திருக்கின்றார். இந்த நேரத்திலும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லி நாங்கள் திரும்பவுமாக நாங்கள் ஒரு சிறிய ஒரு துதி ஆராதனையோடு நாங்கள் திரும்பவுமாக ஒரு ஜெபங்களை நாங்கள் எடுப்போம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன். திருப்பாதம் நம்பி வந்தேன் கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா களை தோரை தேற்றிடுமே, சிலுவை நிழல் என்ற தஞ்சம் சுகமாய் அங்கு தங்கிடுவேன். திருப்பாதம் நம்பி வந்தேன் கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. என்னை நோக்கி கூப்பிடு என்றீர் இன்னல் துன்ப நேரத்திலும், கருத்தாய் விசாரித்து என்றும் கனி போல் என்னை நோக்கிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன் கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. என்னை நோக்கி கூப்பிடு என்றீர் இன்னல் துன்ப நேரத்திலும், கருத்தாய் விசாரித்து என்றும் கனி போல் என்னை நோக்கிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன் கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. என்னை கைவிடாதிரும் நாதா, என்ன நிந்தை நேரிடினும் உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பலனீந்திடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன் கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. ஸ்தோத்திரம் அப்பா. அருமையான தகப்பனே, இந்த நேரத்துக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலே தக்ஷாவையும் ஷாமையும் உங்களை கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, அந்த பிள்ளை போகின்ற பாதையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் தேவனே சுவாமி. ஆண்டவரே, ஷாமை உங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவருடைய சூழ்நிலையை நீங்க காண்கிற தேவன் ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அந்த மகன் ஆண்டவரே சுவாமி அந்த ஹாஸ்பிட்டலிலே இருக்கிறதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, அவரை பார்க்கின்ற ஒவ்வொரு டாக்டர்ஸ் மாரையும் அவர்கள் பாவிக்கின்ற ஒவ்வொரு கருவிகள் எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தக்ஷாவுக்கும் பிள்ளைகளுக்கும் சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம் அப்பா.
அந்த மகளுடைய கண்ணீரை நீங்கள் காண்கிற தேவன் ஆண்டவரே, நீங்கள் ஆகாரை கிணத்தண்டையிலே கண்டவர் ஏசப்பா. அதே போல இந்த மகளை காண்கிற தேவன் சுவாமி ஆண்டவரே, அந்த சகோதரியுடைய கண்ணீர் எல்லாம் களிப்பாய் மாறும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். மெய்யான தெய்வத்தை அவர்கள் காண வேணுமா ஜெபிக்கிறோம். அந்த குடும்பத்திலே ரட்சிப்பு வர வேணுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் சகேயுவை பார்த்து சொன்னீங்க, இன்று இந்த வீட்டாருக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி. அதே போல தக்ஷாவுடைய வீட்டாருக்கும் ஆண்டவரே இன்றைக்கு ரட்சிப்பு வருகிறதுக்காக எங்களுக்கு ஸ்தோத்திரம். நன்றி சொல்லுகிறோம், நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கர்த்தாவே சுய இனங்கள் பலவீனங்களோடு இருக்கிற எல்லோரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். வியாதி படுக்கையிலே இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலே வைத்தியர்களால கைவிடப்பட்ட சூழ்நிலை கூடாக கடந்து போகிறவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தகப்பனே சுவாமி, உங்களுடைய தழும்புகள் உள்ள கரத்தினாலே அவர்கள் குணமானார்கள். ஆண்டவரே, அதற்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் விசுவாச அறிக்கை செய்து நாங்கள் சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். அதே போல இந்த புதிய நாளிலும் இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே ஏசப்பா இணைந்த தாசர்கள் எல்லோரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இனி வரப்போகின்றவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம். வார்த்தையோடு வருகின்ற தாசர்கள், பாடலை பாட போகின்ற தேவ பிள்ளைகள், ஆண்டவரே துதிகளை ஆராதனைகளை ஏறெடுக்க போகின்ற தேவ பிள்ளைகள் எல்லோரையும் உங்களுடைய சமூகத்துக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம் ஐயா. இந்த நேரத்திலும் சகோதரி சுபா இளங்கோவை ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தாவே சுவாமி ஆண்டவரே, மகள் செய்து வருகின்ற இந்த ஊழியங்களை நீங்கள் காண்கிற தேவனப்பா ஆண்டவரே, இந்த நேரத்தை கொடுத்து இயேசு சுவாமி உங்களுக்கென்று கர்த்தாவே சுவாமி குடும்பமாக ஆண்டவரே சகோதரி செய்கின்ற இந்த ஊழியங்களுக்காய் நன்றி. நானும் என் வீட்டாரும் ஓவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று ஜோஷுவா சொன்னது போல ஆண்டவரே இந்த குடும்பத்தார் உங்களை சேவிக்கிறதுக்காய் எங்களுக்கு நன்றியப்பா. ஆண்டவரே சுவாமி, சகோதரருடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு நன்மையும் குறைந்து போய்விடாதபடி நீங்கள் பார்த்து கொள்ள வேணுமா எங்களை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உங்களை தேடுகிறவர்களுக்கு எந்த நன்மையும் குறைவுபடாத ஐயா. நன்றி சொல்லுகிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். அதே போல ஆண்டவரே சுவாமி, இந்த நாளிலும் ஆண்டவரே சகோதரன் மகேந்திரன் ஐயா அவர்களையும் குடும்பமாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம். அவரோடும் கூட இருந்து பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் சந்ததியை காத்து கொள்ளும்படியாய் அவரையும் இரத்த வேலி அடைத்து பாதுகாக்க வேணுமாய், அவருடைய காரியங்கள் ஒவ்வொன்றிலும் தேவ கரம் கூட இருக்க வேணுமாய் உங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம் அப்பா. சங்கமம் வானொலி ஸ்தாபகர் தேவ ஊழியர்கள் ஆசிரியர் எங்கள் குடும்பத்தாரை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே ரீட்டாண்டி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, கொஞ்சத்திலே உண்மையா இருந்தால் அநேகத்துக்கு உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று சொன்ன தேவாதி தேவனே அப்பா, இந்த குடும்பத்தாரை நீங்கள் அநேகத்துக்கு அதிகாரிகளாய் வைக்க போவதற்காய் நன்றி சுவாமி. ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு உண்டான அனைத்து ஆசீர்வாதங்களினால் ஆசீர்வதிக்க போவதற்காய் நன்றி கர்த்தாவே. வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ள உம்மேல் போக மட்டும் ஆசீர்வதித்து உயர்த்த போவதற்காய் நன்றி அப்பா. இந்த ஊழியத்திலும் இந்த வருஷம் முழுவதும் பெரிய காரியங்களுக்காய் இரட்டிப்பான நன்மைகளுக்காய் நாங்க ஜெபிக்கிறோம். இரட்டிப்பான நன்மைகளை தருவேன், அதை இன்றைக்கு தருவேன் என்று சொன்னவரே சுவாமி, அதை நீங்க தந்து விட்டீங்கன்னு நாங்க அறிக்கை செய்கிறோம். நாங்க நன்றி சொல்லி பெற்றுக்கொள்ளுகிறோம். அதே போல இந்த புதிய நாளிலும் கர்த்தாவே சுவாமி, இலங்கை தேசத்துக்காய் வருகிறோம். ஆண்டவரே, கடந்த மாதங்களிலே வெள்ளத்தினாலும் மழையினாலும் பாதிக்கப்பட்டு இருப்பிடங்களை இழந்து ஆண்டவரே வாழ்வாதாரங்களை இழந்து ஆண்டவரே தவித்து நிற்கிற குடும்பங்களை எங்களை கரத்தில் ஒப்படைக்கிறோம். அந்த தேசத்திலும் ஆண்டவரே இரட்டிப்பான நன்மைகளை ஜனங்கள் பெற்றுக்கொள்ள வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த தேசம் ஆண்டவரே உங்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற ஒரு தேசமாக மாற்றுங்க அப்பா, மாற்றுங்க சுவாமி. ஆசீர்வதிக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த தேசத்துக்காக நீங்கள் வைத்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதமான திட்டங்களும் நிறைவேறும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதற்கு தடையாக வருகிற எல்லா சத்துருக்களுடைய திட்டங்களையும் நாங்கள் நிர்மூலமாக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் இந்த வேளையிலே தகப்பனே சுவாமி. அதே போல இந்த புதிய நாளிலும் ஆண்டவரே சுவாமி கூட இருந்து நீங்க நடத்த வேணுமா எங்களுடைய கரத்தில நாங்கள் ஒப்படைத்து நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே சுவாமி உங்களுடைய கரம் கூட இருந்து எல்லோரையும் தாங்க வேணுமாய் ஆண்டவரே எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்க மன்றாடி ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலும் அப்பா சர்ஜரி கூடாக கடந்து போகிறவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். அந்த சர்ஜரியை செய்கின்ற ஒவ்வொரு டாக்டர்ஸ்மார், பிசிஷியன்மார் எல்லோரையும் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு உபகரணங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த கருவிகள் எல்லாம் சரியாக வேலை செய்யும்படியாய் ஆண்டவரே அந்த டாக்டர்ஸ்மாருக்குள்ள ஒரு பரலோக ஞானம் இறங்க வேணுமாய் உங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைத்து நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே சுவாமி தேசங்களிலே இருக்கிற இந்த உலக தேசங்களிலே உள்ள ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். அந்த வாலிப பிள்ளைகளோடு உங்களுடைய கரம் கூட இருக்கும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம். அந்த வாலிப பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்த வேணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே இந்த பிள்ளைகள் ஆண்டவரே சத்ருவானவனால் வஞ்சிக்கப்பட்டு இந்த உலகத்தை நோக்கி போய்விடாதபடி கர்த்தாவே சுவாமி இந்த பிள்ளைகள் ஆண்டவரே சபை கட்டுகிற எழுந்து கட்டுவோம் பாருங்கள் என்று அழைக்கிற நெகேமியாக்களாய் சபைகளை உருவாக்குற பிள்ளைகளாய் ஆண்டவரே மாற வேணுமா எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எப்படியாக தானியேலும் ஆண்டவரே சுவாமி அவரோடு இருந்த நண்பர்களும் ஆண்டவரே உங்களை தேடினது போல கர்த்தாவே சுவாமி தானியேல் 3 வேளையும் ஜெபித்தது போல ஜெபிக்கிற வாலிப பிள்ளைகள் எழும்ப வேணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே சுவாமி. தேசங்களில் எல்லாம் இந்த வாலிப பிள்ளைகளுக்கு கூடாய் ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேணுமா எங்களை கரத்தில் ஒப்படைக்கிறோம். இந்த விண்ணப்பங்கள் வேண்டுதலை கேட்டதுக்காய் நன்றி சொல்லி எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் உங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி சிஸ்டர், நன்றி. அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தோடு எங்களுக்கு வெளிப்பாடுகளை கற்றுக் கொடுத்தீர்கள். வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டோம், சத்தியத்தின் ஆழத்தை கற்றுக்கொண்டோம். லூக்காவின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்தில் சகேயுவினுடைய வழக்கமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச பகுதி தான். ஆனாலும் வந்து தெரிஞ்ச பகுதி ஆவியானவர் எங்களோடு பேச, எங்கள் வீட்டுக்கு ரட்சிப்பு வரும், எந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்து, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு, அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது காரணம் சகேயு வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது அவனுடைய மாற்றம், அங்கே மாற்றங்களை அந்த வாசல்களை திறக்க வைத்தது. அப்படியாக இந்த திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன் சொன்ன அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தோடு ஆழமான சத்தியத்தை கற்றுக் கொடுத்தீர்கள். அருமையான எல்லாருக்கும் பாரப்பட்டு செபித்தீர்கள். அப்படியாக கர்த்தர் உங்களுக்கு ஜெபாவை ஊற்றியிருக்கிறார், கர்த்தர் அபிஷேகித்திருக்கிறார். அதுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். கற்றுக் கொடுத்த உங்களையும் உங்கள் குடும்பத்தை ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. உங்கள் கர்த்தர் சித்தமான நாங்கள் இன்னொரு அழைப்பில் சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். நன்றி சிஸ்டர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரையும் உங்களை தேவ சமாதானத்தோடு காத்துக் கொள்வாராக. ஆமேன்.
ஆமேன், ஆமேன். உங்களையும் சமாதானத்தோடு காத்துக் கொள்வாராக. அவர் சமாதானத்தின் பிரபு. ஆமேன், ஆமேன். அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தை கேட்டோம். மற்றவர்களுக்கும் இந்த வார்த்தையின் வெளிச்சத்தை பகிர்ந்து கொடுங்கள். அவர்களுடைய வீட்டுக்குள்ளே ரட்சிப்பு உண்டாகட்டும். அவருடைய சரீரமாகிய வீட்டுக்குள்ள, அவர்கள் வாழுகிற வீடாகிய வீட்டுக்குள்ள, அவர்கள் செய்கிற ஊழியமாகிய வீட்டுக்குள்ள, எந்தெந்த வீட்டுக்குள்ள எல்லாம் ரட்சிப்பு வேணுமென்று விரும்புகிறார்களோ அந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் ரட்சிப்பை கொடுக்க கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். ஆமேன். மற்றவர்களுக்கு அறிவுப்படுத்துங்கள். இதுவே நமக்கு விழுந்த